வணக்கம், சாவித்திரி சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில மொறுமொறுப்பான காலிஃப்ளவர் வெங்காய பக்கோடா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வந்து எல்லா விதமான சாதத்துக்கு சைடிஷாக வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம டீ டயத்துக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செய்து சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். காலிஃப்ளவர் ரொம்ப சன்னமாக நறுக்கிங்க. ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டால் கொதிக்க வச்ச சுடுதண்ணியில் ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு அலாசி எடுத்து வச்சிருக்கேங்க. இப்போ பக்கோடாக்கு எல்லாமே கலந்துக்கலாங்க. மூணு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி வச்சிருக்கேன், இது சேர்த்திக்கலாம். இது கூடவே ஒரு கப் வர அளவுக்கு காலிஃப்ளவர் ரொம்ப மெல்லிசாக நறுக்கிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு டீஸ்பூன் சோம்பு. சோம்பு விருப்பப்பட்டால் சேர்த்திக்கலாம், இல்லாட்டினா தவிர்த்துக்கலாம். இது கூடவே கால் கைப்பிடி கருவேப்பிலை, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய் தூள் எடுத்துருக்கேங்க. அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு மிளகாய் தூள் சேர்த்திக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் நான் எடுத்திருக்கேன். ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள், தேவையான அளவுக்கு உப்பு. இதெல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர கலந்தாச்சுங்க. இது கூட ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, கால் கப் பச்சரிசி மாவு, ஒரு டீஸ்பூன் நெய். நீங்கள் நெய்க்கு பதிலாக சூடான எண்ணெய் ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்திக்கலாம். இதெல்லாம் ஒன்று சேர நல்லா கலந்துக்கலாம். வெங்காயத்தில் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்குங்க. நல்லா கலந்து விட்ட பிறகு பத்தலைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பக்கோடாவுக்கு மாவு பிசைஞ்சுக்கணும். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். லேசாக தெளித்து விட்டு மாவு பிசைஞ்சுக்கிட்டால் சரியாக இருக்கும். இப்போ தேவையான பக்குவத்துக்கு பக்கோடாவுக்கு மாவு பிசைஞ்சாச்சுங்க. பாருங்க, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கிள்ளி போடுற மாதிரி நம்ம மாவு பிசைஞ்சு வச்சுக்கும் போது சரியாக இருக்கும். ரொம்ப தண்ணியாட்டவும் பிசைஞ்சக்கூடாதுங்க, ரொம்ப கெட்டியாகவும் பிசைஞ்சக்கூடாது. இப்போ எண்ணெய் காஞ்சிச்சுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி போட்டுக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி போட்டுக்கிட்டா சரியாக இருக்கும். போட்ட உடனே திருப்பி விடக்கூடாதுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விட்ட பிறகு தான் திருப்பி விடணும். இப்போ திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பக்கோடா ரெண்டு பக்கம் நல்லா எண்ணெயில் திருப்பி போட்டுங்க. நல்லா மொறு மொறுன்னு லேசாக செவந்து வர அளவுக்கு பொரிச்சு எடுத்துட்டோங்க. இதை எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ அருமையான சுவையில மொறுமொறுப்பான வெங்காய cauliflower pakoda செய்துட்டேங்க. இது இதே முறையில செய்து பாருங்க.